எல்லாருக்கும் வணக்கம். என்னை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நான் வந்து அன்புமணி தங்கைகள் படையோடைய மாநகர் மாவட்ட செயலாளர். என் பேர் சித்ரா கதிரவன். நம்மளுடைய மருத்துவர் ஐயா வந்து சொல்லியிருக்கிற முதல் இது, ஜனங்க கிட்ட போயிட்டு திண்ணை பிரச்சாரம் பண்ணுங்க, நம்ம கட்சியோடைய இதை வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லுங்க அப்படின்னு. இந்த நாட்டுல எத்தனையோ கட்சி இருக்கு. குறிப்பா சொன்ன போன அதிமுக, திமுக இன்னும் எத்தனையோ கட்சி இருக்கு. ஏன் திரும்ப திரும்ப நம்ம வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இதோடைய பெருமைகளை ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்தியாவில இருக்கிற வேற எந்த கட்சிக்கும் இப்படி ஒரு பெருமை கிடையாது. அதே மாதிரி ரொம்ப சீனியர் மோஸ்ட் லீடர்னு, அதாவது வயசான லீடர்ஸ் நம்மளுடைய ஐயா தான் இந்த இந்தியாவிலேயே வந்து பழமை வாய்ந்த லீடர் இன்னைக்கு இருக்கிறவங்க. இப்ப நம்மளுடைய அன்புமணி ராமதாஸ் அண்ணா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
தண்ணி எடுத்து கொடு, தண்ணி எடுத்து கொடு.
ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து மத்திய சுகாதார
நம்ம தண்ணி எடுத்து கொடு, குடிக்கிட்டோம்.
மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்திருக்கிறாரு. ஆஹ் குறிப்பா இவர் கொண்டு வந்தது வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். அது மட்டும் வந்து எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னாலும் அதையும் தாண்டி இப்ப நிறைய இருக்கு. இப்ப நீங்க இதுக்கு போறீங்க, ஆஸ்பத்திரி போறீங்க, இப்ப ஒவ்வொருத்தருக்கும் நீங்க ஊசி போடுறதெல்லாம் பாத்திருப்பீங்கல்ல. முன்ன என்ன பண்ணுவாங்க, சுடுதண்ணியில ஊசி போட்டு எடுத்து அதை தான் நமக்கு போட்டு விடுவாங்க சின்ன வயசுல. ஆனா இப்ப என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஊசி கிழிச்சு கிழிச்சு போடுறாங்க பாத்தீங்களா. ஒரு ஊசி போட்ட உடனே தூக்கி போட்டுட்டு இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு ஊசி, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான ஊசி வரணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தவர் நம்மளுடைய அன்புமணி ராமதாஸ் அண்ணா. அதே மாதிரி இப்ப நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு, உப்புல வந்து ஒரு பொருள் அயோடின்ங்கிற சத்து கம்மியா இருக்குது அப்படின்னு சொல்லி அத பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு வந்து இந்த அயோடின் சத்து இருந்தாதான் மூளை வளர்ச்சி நல்லா வேலை செய்யும் அப்படின்னு அதை கொண்டு வந்திருக்கிறாரு. அதே மாதிரி இங்க பாருங்க, கிராமப்புற சுகாதார மையம். முன்னெல்லாம் இந்த ஆஸ்பத்திரி எல்லாம் இருக்காது பாத்தீங்களா. இப்ப ஒருத்த எங்கேயாவது இப்ப குழந்தையா பிறக்கணும்னா பெரிய ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போங்க அப்படின்வாங்க. அதே மாதிரி இப்பெல்லாம் ஒருத்தவங்க மாசமானாங்கன்னா வீட்டு வீட்டுக்கெல்லாம் வந்து பாக்குறாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் வந்து இந்த எங்களுடைய அன்புமணி ராமதாஸ் அண்ணா மத்திய சுகாதாரத்துறையா அமைச்சரா இருந்தப்ப இந்தியா முழுக்க கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டத்தினால உலக அளவுல வந்து விருது வாங்கி இருக்கிறாரு. இந்தியா முழுக்க யார் எந்த பொண்ணு வந்து இப்ப மாசமா கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னா நேரடியா சிஸ்டரே வீட்டுக்கு வருவாங்க. எத்தனை மாசம் ஆகுது, என்ன ஆகுது, நீங்க என்ன சாப்பிடுறீங்க அப்படின்னா முதல்ல இந்த மாதிரி கேட்கவே மாட்டாங்க, பண்ணவும் மாட்டாங்க. நம்மளா வந்து அந்த டைம் ஆயிடுச்சுன்னா கைத்து கட்டில வச்சு தூக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி எல்லாம் குக்கிராமங்கள்ல இன்னமும் நடக்குது. ஆனா இதையெல்லாம் போக்குறதுக்கு தான் இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். இது வந்து அமெரிக்காவுல வந்து இவர் பார்த்துட்டு வந்துட்டு இது மாதிரி நம்மளுடைய இந்தியாவுக்கு கொண்டு வந்தா என்ன, நம்மளுடைய ஜனங்க வந்து ஒரே ஒரு நம்பர் நூத்தி எட்டு அப்படின்னு சொல்லி கால் பண்ணோம்னா ஆம்புலன்ஸ் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பார்த்து கொண்டு வந்த திட்டம் இது. இதுல வந்து இது ரொம்ப பெருமையான விஷயம் என்னன்னா, கொண்டு வந்தது என்னமோ ரோட்ல அடிபட்ட ஏதோ ஒரு அவசரத்துக்கு. ஆனா நிறைய போன் எதுக்கு வந்திருக்குது அப்படின்னா பிரசவத்துக்கு தான் நிறைய போனு. பிரசவ வலியால துடிச்சாங்கன்னா போன் பண்ணி இந்த மாதிரி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை வர சொல்லுங்கன்னு. இந்த ஆம்புலன்ஸ்லயே போக போக குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு நீங்க நிறைய நியூஸ் பேப்பர்லயே பாத்திருப்பீங்க, ஆம்புலன்ஸ்ல போக போக குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு. இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒண்ணு, குழந்தைங்க வந்து இறப்பில்லாம பிறந்திருக்குது. இன்னொன்னு தாய்மார்களுடைய நிறைய தாய்மார்கள் இந்த குழந்தை பிறந்தோடனே எங்கேயோ குக்கிராமத்துல குழந்தை பிறந்து ஜன்னி வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஹாஸ்பிட்டல் அந்த ஒரு சின்ன ஆம்புலன்ஸ்குள்ளேயே எல்லாமே இருக்கும். நீட்டா குழந்தையும் அம்மாவையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் பண்ணிடுவாங்க. சோ குழந்தைங்களுடைய பிறப்பு விகிதம் அதிகமாயிருக்கு, இறப்பு கம்மியாயிருக்கு அப்படின்லாம் இதுல கண்டுபிடிச்சு அப்புறம் ஒரு பேட்டியில பேசக்குள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் கொண்டு வந்தது வந்து வேற நோக்கத்துக்கு, ஆனா முழுக்க முழுக்க தாய்மார்களுக்கு அவ்வளவு உபயோகமா இருக்கு அப்படின்றாங்க. இன்னைக்கும் குக்கிராமங்கள்ல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போன் பண்ணா வந்து நிக்குது, பிரசவத்துக்காக கூட்டிட்டு இலவசமா போறாங்க. இந்த திட்டத்தை இந்தியா முழுக்க அமல் பண்ணவரு நம்மளுடைய அன்புமணி ராமதாஸ் அண்ணா. அதே மாதிரி இன்னொரு திட்டமும் கொண்டு வந்திருக்கிறாரு. இப்ப நம்ம சேலம் ஜிஹெச் பாத்தீங்களா, சேலத்துல ஜிஹெச், அதுக்கு பக்கத்துல பாருங்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைன்னு இருக்கு. இத கொண்டு வந்தவரும் நம்மளுடைய அன்புமணி ராமதாஸ் அண்ணா. அதே மாதிரி நீங்க இன்னும் ரயில்வே டிவிஷன் பாத்திருப்பீங்க. இங்க இந்த ரயில் ரயில்வே டிவிஷன் வந்து நமக்கு டிவிஷனா இருந்தது அப்படின்னா கேரளாவுல இருக்கிற பாலக்காடு அங்கதான் டிவிஷன் இருந்தது. ஆனா அப்படி இருக்கக்கூடாது, நம்மளுடைய சேலம் மக்களுக்கு மட்டுமே ரயில்வே டிவிஷன் தனியா இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தது நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சி. இது மாதிரி ஒவ்வொரு திட்டமும் ஜனங்களுக்கு எது நல்லது எது தேவை அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்யற கட்சி. இன்னும் சொல்ல போனா நீங்க பாருங்க, சமையல் பொருள்லாம் நிறைய உபயோகிக்கிறீங்க பாத்தீங்களா, அதுக்கு பின்னாடி இந்த சமையல் பொருள் தரமான பொருளா இருக்கணும் அப்படின்னு ஒரு எழுத்து எழுதியிருக்கும், எஃப்ஐ எஸ்எஸ்ஏஐன்னு படிச்சா அது புரியும். இந்த பொருளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா உபயோகிக்கக்கூடிய நீட்டான பொருள், அதான் கலப்பிடம் இல்லாம பொருள் இருந்தாதான் இந்த அனுமதி தருவாங்க. இப்போ ஜனங்க வந்து உப்புல இருந்து சர்க்கரை மைதா எது எடுத்தாலும் கலப்படம் இல்லாம பொதுமக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தப்ப இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னும் வந்து அதே நம்மளுடைய இந்த கட்சியினுடைய கொள்கையே என்னன்னா ஒரு சொட்டு மது இல்லா தமிழகம், முன்ன சாராய கடையை இழுத்து மூடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. இந்த ஆட்சி வந்து செய்யவே மாட்டேங்குது. போராடி போராடி நாற்பது ஆண்டு காலம் ஐயா வந்து மருத்துவர் ஐயா போராடிட்டு இருக்காரு. அதே போல இப்ப நம்மளுடைய இந்த மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு சிறப்பான எம்எல்ஏ கிடைச்சிருக்கிறாரு அருள் அண்ணா. இப்ப பாருங்க, முத்துநாயக்கன்பட்டியில போராடி மதுக்கடைய மூடி இருக்கிறார். அது மாதிரி தமிழகத்துல இருக்கிற ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் செயல்பட்டாங்கன்னா பரவாயில்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ வச்சிருக்கிறோம் தான் பேரு. ஆனா நம்ம எம்எல்ஏ மாதிரி எங்கேயும் செயல்பட மாட்டேங்கிறார். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நடமாடும் நடமாடும் வண்டியவே இப்ப விட்டுருக்கிறாரு.
கைத்தட்டு கைத்தட்டுங்க.
பாத்தீங்கன்னா எம்எல்ஏ ஆபீஸ்லயே இருக்கும் இ சேவை மையம்னு. எங்கெங்க வயசானவங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த முதியோர் பணம் வாங்கி தர்றது, அப்புறம் விதவைகள் பணம் வாங்கி தரதெல்லாம் அவர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம எம்எல்ஏ தமிழ்நாட்டுல பாதி எம்எல்ஏ பாதியா எந்த எம்எல்ஏவும் இன்னும் அந்த இதை கூட தொடல, இந்த இன்னும் ரெடியே பண்ணல. ஆனா இவ்ளோ பணிகள் மக்கள் பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்ப நம்மளுடைய இது என்ன அப்படின்னா ஒரு சொட்டு மது இல்லா தமிழகம். நம்ம மருத்துவர் ஐயா திரும்ப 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 சொல்றது இதேதான். அதே மாதிரி நம்மளுடைய இன்னொரு கொள்கை நம்மளுடைய இன்னொரு கொள்கை என்ன அப்படின்னா மருத்துவமும் இலவசம், கல்வியும் இலவசம். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமைஞ்சதுன்னா யாரும் வந்து ஜனாதிபதிக்கு கிடைக்கிற மருத்துவம் சாதாரண ஒரு ஏழைக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் மருத்துவர் ஐயா. சம்பாதிக்கிற பாதி காசு பிள்ளைங்களுடைய ஸ்கூல் ஃபீஸுக்கும் ஆஸ்பத்திரிக்கு போறேன் அப்படின்னு அதுக்குமே செலவு பண்றோம். அண்டா குண்டா மிக்சி கிரைண்டர்லாம் இலவசமா தரமாட்டோம். ஆனா இது வந்து மருந்தும் மருத்துவமும் கல்வியும் இலவசமா கொடுத்தோம்னா.